Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழகத்தில் பஸ் டிக்கெட் எடுக்க இனி பணம் கொடுக்க தேவையில்லை, யூபிஐ மற்றும் கார்டு மூலம் பணம் செலுத்தலாம் என தமிழக அரசு சூப்பரான ஒரு திட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் கீழ் இயங்கி வரும் பஸ்ஸுகளில் எல்லாம் இனி காசு கொடுத்து டிக்கெட் பெற வேண்டிய தேவையில்லை. அதற்கு பதிலாக யூபிஐ மற்றும் கார்டு வழியாக பண பரிவர்த்தனை செய்து டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. இது குறித்து விவரமான ஒரு அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்தியா முழுவதும் தற்போது பண பரிவர்த்தனை நேரடியாக பணமாக இல்லாமல் ஆன்லைன் மூலம் யூபிஐ பண பரிவர்த்தனை அதிக அளவில் மக்கள் மத்தியில் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. இது சுலபமாக இருப்பதால் மக்கள் இந்த வகையிலான பண பரிவர்த்தனையை செய்ய விரும்புகிறார்கள். பெரு நகரங்களில் துவங்கி சிறு குறு கிராமங்களில் உள்ள கடைகளில் கூட யூபிஐ பண பரிவர்த்தனை மூலம் பணம் பெறும் வசதி வந்துவிட்டது. இதனையடுத்து என்னதான் யூபிஐ கடை கோடி மக்களுக்கு சென்றடைந்தாலும் மற்றொரு பக்கம் அரசு சம்பந்தப்பட்ட பண பரிவர்த்தனைகளில் இந்த யூபிஐ நடைமுறையை கொண்டு வரதுல பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக இன்று பஸ் டிக்கெட்டுகளில் யூபிஐ மூலம் பண பரிவர்த்தனை செய்வது என்பது முடியாத காரியமாகவே இருக்கிறது. இந்த நிலையில கடந்த பிப்ரவரி மாதம் சென்னை மாநகர பகுதிகளில் இயங்கி வரும் பஸ்ஸுகளில் யூபிஐ மற்றும் கார்டுகள் மூலம் பண பரிவர்த்தனை செய்யும் டிக்கெட் பெறும் வசதியை சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் ஏற்பாடு செய்திருந்தது. இதன்படி சென்னையில் இயங்கி வரும் அனைத்து பஸ் கண்டக்டர்களுக்கும் யூபிஐ மூலம் பணம் பெறும் வசதி கொண்ட மிஷின் ஒன்றை வழங்கியிருந்தது. இதனால் மக்கள் பலர் நேரடியாக பணம் செலுத்தாமல் யூபிஐ கார்டுகள் உள்ளிட்ட வசதிகளை பின்பற்றி டிக்கெட்டுகளை எடுக்க துவங்கிவிட்டார்கள். இது மக்கள் மத்தியில் பிரபலமான நிலையில இந்த திட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக தமிழக அரசு போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ளது. இதையடுத்து தமிழக விரைவு போக்குவரத்து கழகங்களில் உள்ள பஸ்ஸுகளில் இந்த சேவையை அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தற்போது முன்னூற்றி இருபத்தி எட்டு ஏசி பஸ்ஸுகள் உள்பட மொத்தம் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு பஸ்ஸுகள் இயங்கி வருகிறது. இந்த பஸ்ஸுகளில் இனி டிக்கெட் எடுப்பதற்காக பணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை என போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக யூபிஐ மற்றும் கார்டுகள் மூலம் பண பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அந்த பஸ்ஸுகளில் பணியில் இருக்கும் கண்டக்டரிடம் ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷினில் அவர் பணத்தை டைப் செய்தால் தானாக கியூஆர் கோடு ஒன்று வரும். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து பயணிகள் தங்களது ஜிபே, போன்பே போன்ற யூபிஐ ஆப்புகளை பயன்படுத்தி பணத்தை பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். நேரடியாக ஒரு ரூபாய் கூட கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. செல்போன் இல்லை என்றாலும் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டுகளை பயன்படுத்தியும் டிக்கெட்டுகளை பெற முடியும் என போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. அந்த மிஷினிலேயே கார்டு போட்டு பணம் எடுக்கும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால பலர் பஸ்ஸுகளில் பயணம் செய்வதற்கு முன்னர் ஏடிஎம்ஐ தேடி அலைவார்கள். டிக்கெட்டிற்கு பணம் மட்டுமே கொடுக்கும் வசதி இருப்பதால் இதை செய்து வந்த நிலையில இனி அதற்கான தேவை இல்லாமல் போகிறது. இதுவும் வெற்றி பெறும் பட்சத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் இது போன்ற மிஷின்களை வழங்கப்பட்டு பஸ் டிக்கெட்டுகளை யூபிஐ மற்றும் கார்டுகள் மூலமாக பண பரிவர்த்தனை செய்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று வசதியை அறிமுகப்படுத்த தமிழக போக்குவரத்து துறை திட்டமிட்டு வருகிறது. இது மக்களுக்கு வசதியாக இருக்கும் என்பதால் செய்துள்ளது.
இன்று ஏழை எளிய மக்கள் மத்தியில் யூபிஐ மூலம் பண பரிவர்த்தனையினை செய்யும் பழக்கம் வந்துவிட்டது. ரோட்டோரமாக கடை வைத்திருப்பவர்கள் கூட யூபிஐ மூலம் பணம் பெறும் வசதியை வைத்திருக்கிறார்கள். இதனால் பஸ்ஸுகளில் டிக்கெட்டுகளை பெற யூபிஐ வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நிச்சயம் வரவேற்கப்பட வேண்டியதுதான். இது விரிவுபடுத்தப்பட்டு அனைத்து பஸ்ஸுகளிலும் இந்த வசதியை கொண்டு வர வேண்டும் என்றது மக்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாலுமே சூப்பரான ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலுமே யூபிஐ மூலமாக நம்ம பண பரிவர்த்தனை பண்ணிட்டு வரோம். ஸோ ஏடிஎம் தேடி அதிகமாக யாரும் இப்போ போகிறது கிடையாது. ஸோ இப்போது டிக்கெட் மட்டும்தான் நம்ம எடுக்கணும்னாக்கா கண்டிப்பாக பண பரிவர்த்தனை பண்ணுறது கண்டிப்பாக நம்மள்ட்ட காசு இருக்கணும். ஸோ இதையும் ஆன்லைன் முறையில் கொண்டு வரதால இனிமேல் பயணிகள் ஏடிஎம் தேடி அலைய தேவையில்லை. ஈஸியாக உங்களுடைய மொபைல் மூலியமாகவே நீங்கள் ஆன்லைன் மூலயமா பண பரிவர்த்தனை செய்து ஈஸியாக டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். இதனால் பார்த்தீங்கன்னாக்கா யாரையும் யாரும் ஏமாற்ற முடியாது. அது மட்டும் இல்லாமல் பண பரிவர்த்தனை பண்ணுறதால நேரடியாக அந்த பணம் அரசாங்கத்துக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் கண்டக்டர்களிடம் சில்லறை பிரச்சனை இருக்காது. ரெண்டு கண்டக்டர் அரசாங்கத்தை ஏமாற்ற முடியாது, மக்களையும் ஏமாற்ற முடியாது. ஸோ இந்த திட்டம் அமலுக்கு வந்துவிட்டது. கூடிய விரைவில் அனைத்து பஸ்ஸுகளிலும் இந்த திட்டம் வந்து அமலுக்கு வரதாக இருக்குது. இந்த திட்டம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா? இந்த திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.